Deiveegamalai நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம தெய்வீகமாலை யூடியூப் சேனலில் வாஸ்து தோஷம் விலக்கும் திருப்புகலூர் அக்னீஸ்வரர் திருக்கோவில் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்க. நாங்கள் இந்த கோவிலுக்கு உழவாரப் பணிக்காக சென்றிருந்தோம். இந்த கோவிலுடைய சிறப்புகள் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்புகலூரில் உள்ளது அக்னீஸ்வரர் ஆலயமாகும். இந்த ஆலயத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். உலகத்தை காப்பதற்காக பல்வேறு வடிவங்களில் மக்களிடையே தோன்றி அருள் தருகின்றான் இறைவன். முன்காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என மூன்று காலங்களையும் உணர்த்தும் விதமாக ஓரிடத்தில் இறைவன் இருந்தால் எத்தனை சிறப்பு! அங்கு சென்று நாம் வணங்கும் பொழுது முக்காலத்தையும் உணரும் ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது அல்லவா? அப்படியொரு அற்புத தலம்தான் நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்புகலூரில் உள்ள அக்னீஸ்வரர் ஆலயமாகும். தேவார பாடல் ஆசிரியர்களில் ஒருவரான சுந்தரர் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். அவருக்கு ஆண்டுதோறும் பங்குனி உத்தர திருநாளில் பெரும் விழா எடுப்பது சுந்தரரின் வழக்கம். அந்த விழாவில் மகேஸ்வர பூஜை செய்து சிவனடியார்களுக்கு ஆடை அணிவித்து அமுதூட்டி வணங்குவதை தவறாது செய்து வந்தார். இந்த புனித சேவையில் சுந்தரரின் துணைவியார் பரவை நாச்சியார் அம்மாள் மிகுந்த ஈடுபாடுடன் கலந்து கொள்வார். இவ்வாறு இவர்கள் வழக்கம் போல நடத்தும் இந்த விழாவில் ஒரு சமயம் சுந்தரருக்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டது. என்ன செய்வது, யாரிடம் கேட்பது என தெரியாமல் தவித்தபடியே பயணித்தார் சுந்தரர். பல ஆலயங்களுக்கு சென்று இறுதியில் திருப்புகலூருக்கு வந்து சேர்ந்தார். இங்கே ஆலயத்தின் திருப்பணி நடைபெற்று கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் செங்கற்களும் மணலும் குவித்து வைக்கப்பட்டிருந்தன. நெடுந்தூரம் பயணம் செய்து வந்த காரணத்தால் அவருக்கு அலுப்பு ஏற்பட்டது. திருப்புகலூரில் சற்று ஓய்வெடுத்தார். மணலை படுக்கையாக்கினார். செங்கற்களை தலையணையாக்கி துயில் கொண்டார். அவர் தூங்கினாலும் கூட அவரது சிந்தனையோ மகேஸ்வர பூஜையை நாம் எப்படி நடத்துவது என்பதிலேயே இருந்தது. அவரது கனவில் பங்குனி உத்திரத்திற்கு காசு எங்கே என்று மனைவி கேட் கேள்வி கேட்பது போல இருந்தது. உடனே கண் விழித்து பார்த்தபோது அவரது தலையணைக்கு பயன்படுத்திய செங்கற்கள் தங்க கட்டிகளாக மாறியிருந்ததைக் கண்டு ஆனந்த அதிர்ச்சியடைந்தார். என்ன இறைவனின் லீலை என ஆனந்தப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு பின் இத்தலம் வாஸ்து பரிகார தலமாகவும் விளங்க ஆரம்பித்தது. இன்றும் புதிதாக வீடு கட்டுபவர்கள் இத்தலத்திற்கு வந்து அக்னீஸ்வரருக்கு நேர் எதிரில் மூன்று செங்கற்களை வைத்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு எடுத்து செல்கின்றனர். இவ்வாறு பூஜை செய்த மூன்று செங்கற்களை வடகிழக்கு, தென்கிழக்கு பகுதிகளிலும் பூஜை அறையிலும் வைக்க வேண்டும்.
இந்த வாஸ்து பூஜை இத்தலத்தின் அனைத்து நாட்களிலுமே செய்யப்படுகிறது. ஒரு சமயம் அக்னி தேவனுக்கும் வாயு தேவனுக்கும் இடையே சண்டை ஏற்பட்டது. அக்னி தேவன், நானே பெரியவன், என்னை எதிர்த்தால் யாராக இருந்தாலும் பொசுக்கி சாம்பலாக்கி விடுவேன், நான் தாக்கத் தொடங்கினால் மலையானாலும் வெடித்து சிதறும் என்று தற்பெருமை கொண்டார். இதனை கேட்ட வாயு தேவன், அக்னியே, நீ எவ்வளவு சக்தி படைத்தவனாக இருந்தாலும் நீ என் மகன்தான். பஞ்சபூதங்களின் தோற்றத்தில் என்னிடமிருந்தே நீ தோன்றினாய். அதலால் நீ எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் என் ஆற்றலே உன்னிடம் உள்ளது. ஆதலால் நீ என் ஆற்றலுக்கு முன்னே நிற்காது ஒளிவாயாக என சாபமிட்டார். தன்னுடைய தந்தையின் சாபத்தை நீக்க என்ன வழி என தன் குலகுருவாகிய பிரகஸ்பதியிடம் கேட்டார் அக்னி தேவன். தந்தையின் சாபம் பொல்லாதது, அதனால் நீ சோழ நாட்டில் புன்னாகவனம் என்று ஒரு தலம் இருக்கிறது, அங்கே சென்று நாற்புறமும் அகழியை தோண்டி அங்கிருந்து சிவநாமம் சொல்லி சிவபூஜை செய்து வா. அவ்வாறு செய்தால் எந்த சாபமும் உன்னை அண்டாது, உனக்குள்ள இகழ்ச்சிகள் அனைத்தும் நீங்கும் என்று அருளினார். அக்னி பகவானும் அவ்வாறே சென்று புன்னாகவனத்தின் நடுவில் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கும் சிவபெருமானை வழிபட்டு வந்தார். இவருடைய பூஜைக்கு மனம் இறங்கிய சிவபெருமான் லிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு அக்னி தேவனுக்கு காட்சி கொடுத்தார். அக்னி தேவன் சிவபெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கி, பெருமானே, நான் எதை தீண்டினாலும் எதை உண்டாலும் என்னுடைய புனிதத்தன்மை கெடாமல் இருக்க வேண்டும். நீங்கள் இத்தலத்திலும் வீற்றிருந்து உலக மக்களுக்கு அருள் வழங்க வேண்டும் என்று வேண்டினார். அதன்படியே அக்னிக்கு அருள் புரிந்ததால் இத்தல இறைவன் அக்னீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த தலத்தின் தலவிருட்சம் புன்னை மரம். இந்த ஆலயத்தைச் சுற்றி அமைந்துள்ள அகழி பான தீர்த்தம் என்றும் அக்னி தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தல இறைவியின் திருநாமம் கருந்தாள் குழலி என்பதாகும். சாயரட்சை காலத்தில் அம்பாளுக்கு வெள்ளை புடவை சாத்தி வழிபாடு செய்யப்படுகிறது. திருமண தடை உள்ளவர்கள் அம்பாளுக்கு வெள்ளை புடவை சாத்தி வழிபட்டால் எளிதில் திருமண பாக்கியம் கிட்டுவதாக இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கை. இத்தலத்தின் நிகழ்கால நாதர் என்னும் வர்த்தமானீஸ்வரர், கடந்த கால நாதர் பூதேஸ்வரர், எதிர்கால நாதர் பவிசேஸ்வரர் ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். இவர்களை வழிபட்டால் முப்பிறவியில் ஏற்பட்ட பாவங்கள், தோஷங்கள், நிகழ்காலத்தில் கிடைக்க வேண்டிய நன்மைகள், வருங்காலத்தில் கிடைக்க வேண்டிய அனைத்து செல்வங்களையும் பெற்று நலமுடன் வாழலாம் என்கிறார்கள். அப்பர் பெருமான் உழவாரப்பணி செய்து கொண்டிருந்த போது இறைவனடி சேர்ந்த திருத்தலம் இதுவாகும். அனுகிரக சனீஸ்வரர் நலச்சக்கரவர்த்தியும் சனீஸ்வரரும் திருப்புகழூர் தலத்தில் ஒரே சன்னதியில் வீற்றிருக்கிறார்கள். இது மிகவும் விசேஷமானதாகும். ஒரு சமயம் நலச்சக்கரவர்த்திக்கும் சனிதோஷம் ஏற்பட்டது.
சனி தோஷத்தில் இருந்து விடுபட திருநள்ளாறு செல்வதற்கு முன்பாக இத்தலத்தில் உள்ள சனீஸ்வரரை வழிபட்டார். அப்போது இறைவன் திருநள்ளாற்றில் உன்னை பிடித்த சனியை விலக்கிக் கொள்கிறேன் என்று அசரீரி வாக்காக கூறினார். அதனால் இங்குள்ள சனீஸ்வரனை அனுகிரக சனி என்று அழைக்கிறார்கள். பாணாசுரன் என்ற அசுரனின் தாய் சிவன் மீது மிகுந்த பற்று கொண்டவர். தனது தாய் வழிபடுவதற்காக பாணாசுரன் தினமும் பூலோகத்திலிருந்து ஒரு லுங் ஒரு லிங்கத்தை எடுத்து வருவான். அவ்வாறு ஒரு நாள் புகழூருக்கும் வந்தான். இங்கே உள்ள அக்னீஸ்வரரை பெயர்த்தெடுக்க முயன்றான். முடியவில்லை. நான்கு புறமும் அகழி போல குழி தோண்டி லிங்கத்தை தூக்க பார்த்தான். அப்போது மூர்த்தியின் அடித்தளத்தை அவனால் கண்டறிய முடியவில்லை. நான்கு புறமும் தண்ணீர் தோன்றி தீர்த்தமானது. தன் தவறை உணர்ந்த பாணாசுரன் இறைவனை வேண்டி இந்த தீர்த்தம் மக்களின் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று வேண்டினான். பாணாசுரன் ஏற்படுத்திய அகழி தீர்த்தம் என்பதால் பாண தீர்த்தம் என்றும், இந்த தீர்த்தத்தை கொண்டு அக்னி பகவான் சிவனை பூஜித்ததால் அக்னி தீர்த்தம் என்றும் பெயர் பெற்றது. முன்பு நான்கு புறமும் தண்ணீரால் சூழப்பட்டிருந்த ஆலயத்தை அப்பர் சுவாமிகள் கூட படகில்தான் கடந்து சென்று வழிபட்டுள்ளார். பிற்காலத்தில் மண்டபம் கட்டப்பட்ட காரணத்தால் தற்போது மூன்று பக்கம் மட்டுமே நீர் உள்ளது. பண்டைய காலத்திலேயே அப்பர், திருஞான சம்பந்தர், நீலக்க நாயனார், முருகநாயனார், சிறுதொண்ட நாயனார் ஆகிய ஐவரும் ஒரே சமயத்தில் ஒன்றாக அமர்ந்து ஸ்ரீ அக்னீஸ்வரரை வணங்கியது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என முக்காலத்திற்கும் உரிய தோஷ நிவர்த்தி அருளும் தலம். அதற்கேற்ப இங்கே பூதேஸ்வரர், வர்த்தமானேஸ்வரர், பவியேஸ்வரர் ஆகிய மூவரும் தனித்தனி சன்னதிகளில் வீற்றிருக்கிறார்கள். இவர்களை வணங்கினால் பித்ருதோஷ நிவர்த்தி கிடைப்பதுடன் பொருள் செல்வம், கல்வி செல்வம், வேலைவாய்ப்பு, பேரின்ப பெருவாழ்வு அடையலாம் என்கிறார்கள். அருகிலுள்ள போலகம் கிராமத்தில் பிரசவ வலியால் துடித்த பெண்ணை காப்பாற்ற அவரின் தாய் அம்பாள் கருந்தார்குழலியை வேண்ட அம்பாளே வெள்ளை புடவை அணிந்து மருத்துவச்சியாய் சென்று சுகப்பிரசவம் செய்து கொடுத்ததால் சூலிகாம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். அதற்காக அக்குடும்பத்தினர் கோயிலுக்கு காணிக்கையாக கொடுத்த நிலம் இன்றும் மருத்துவ காணி நிலம் என்று அழைக்கப்படுகிறது. இன்று வரை இப்பகுதியில் பிரசவத்தால் யாரும் இறந்ததில்லை என்பதிலிருந்து அம்பாளின் அருள் விளங்கும். திருமணமாகாத பெண்கள் மற்றும் குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் சாயரட்சை கால பூஜையின் போது அம்பாளுக்கு வெள்ளைப்புடவை சாற்றி வேண்டுதல் செய்தால் அது நிச்சயம் பலிக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. சதய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் மற்றும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வாழ்வில் ஒரு முறையாவது இங்கு வந்து வணங்கிச் செல்வதை பிறவி பெருமையாக கருதுகிறார்கள். நவகிரகங்கள் வழக்கமான வடிவத்தில் இல்லாமல் தா வடிவில் அமைந்திருப்பது சிறப்பு அம்சமாகும். இந்த வடிவமைப்பு கோவிலின் தனித்துவமான தன்மைகளில் ஒன்று.
பெரும்பாலான நவகிரக ஆலயங்களில் நவகிரகங்கள் வட்ட வடிவில் அல்லது நேர்கோட்டில் அமைந்திருக்கும். ஆனால் அக்னீஸ்வரர் கோவிலில் நவகிரகங்கள் டா என்ற தமிழ் எழுத்தின் வடிவத்தில் அமைந்துள்ளது. இந்த டா வடிவ நவகிரக அமைப்பு கோவிலின் ஆன்மீக முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுகிறது. இது வாஸ்து தோஷங்களை நீக்கும் சிறப்பு தலமாக கருதப்படுகிறது.
கோவிலைச் சுற்றி அரைவட்ட வடிவத்தில் சிவன், பார்வதி தேவி சன்னதிகள் தவிர ரத்தன விநாயகர், முருகர் அவரது துணைவியாருடன், நடராஜர், சோமஸ்கந்தர், லக்ஷ்மி, அன்னபூரணி, சரஸ்வதி, திரிமுகசூரன், காலசம்ஹாரமூர்த்தி, காசி வைபவநாதர் ஆகியோரின் சன்னதிகள், சண்டிகேஸ்வரர், சோமநாயகியுடன் சோமநாயகர், பைரவர், சிந்தாமணீச்சரர், அக்கினி பகவான், அறுபத்து மூன்று நாயன்மார்கள், அகோரலிங்கம், பூதேஸ்வரர், பவியேஸ்வரர் ஆகியோரின் பிரதான மண்டபம் மாட வீதிகளில் உள்ளது. நவகிரகத்தின் சிலைகள் வழக்கமான வடிவத்தில் வைக்கப்படாமல் டா வடிவில் உள்ளன. சனீஸ்வரர் சன்னதியில் நளமன்னனின் சிலையும் உள்ளது. கருவறையைச் சுற்றியுள்ள இடம் விநாயகர், அகஸ்தியர், நடராஜர், தட்சிணாமூர்த்தி, செம்பியன் மாதேவி சிவபெருமானை வணங்குதல் போலவும், அண்ணாமலையார், பிச்சாடனர், ஆலிங்கன கல்யாண சுந்தரனார், துர்க்கை ஆகியோரின் சிலைகள் உள்ளன. பல சிவலிங்கங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனி சன்னதியில் உள்ளன. மண்டபத்தில் திருநாவுக்கரசருக்கு தனி சன்னதியும் உள்ளது. இங்குள்ள சோமஸ்கந்தர் மிகுந்த அருள் உடையவராக கருதப்படுகிறார். அக்னி பகவானுக்கு கல்லால் ஆன சிலையுள்ளது. அவருக்கு தனி சன்னதியில் உள்ளது. அக்னி பகவான் சிலை இரண்டு தலைகள், மூன்று கால்கள், ஏழு கைகள், நான்கு கொம்புகள் மற்றும் தலையில் ஏழு தீப்பொறிகள் கொண்டது. அக்னியின் ஊர்வலச் சிலையும் அதே வடிவில் உள்ளது. பூதேஸ்வரர், வர்த்தமானீஸ்வரர், பவியேஸ்வரர் ஆகிய மூன்று சிவலிங்கங்கள் உள்ளன. இந்த மூன்று லிங்கங்களும் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை குறிப்பதாக நம்பப்படுகிறது. கருவறைக்கு பின்புறம் அண்ணாமலையாரின் இருபுறமும் மகாவிஷ்ணு, பிரம்மா சிலைகள் உள்ளன. பிரதான மண்டபத்தின் சுவரில் இக்கோவிலுடன் தொடர்புடைய பல்வேறு புராண கதைகளை சித்தரிக்கும் தல ஓவியங்கள் உள்ளன. கோவிலை சுத்தம் செய்யும் போதுதான் சேகரித்து வைத்திருந்த கற்களையும் நவமணிகள் மற்ற கழிவுகளையும் அப்பர் தூக்கி எறிந்ததாக காட்டும் ஓவியம், வான உலகத்தைச் சேர்ந்த சில நடன கலைஞர்கள் அப்பரின் சேவைகளை தொந்தரவு செய்ய முயல்வது, அவர்களை அப்பர் மீண்டும் வானுலகுக்கு அனுப்பி வைக்கும் ஓவியம், சுந்தரர் செங்கல்லை தலையில் தாங்கிக் கொண்டு உறங்கிக் கொண்டிருப்பதாகவும் அது இறைவனின் அருளால் மறுநாள் காலையில் தங்கக் கட்டிகளாக மாறியதாக உள்ள ஓவியம், பாணாசுரன் தனது தாயாரின் வழிபாட்டுக்காக சிவலிங்கத்தை அகற்ற முயன்றதை காட்டும் ஓவியம், அக்னி பகவான் சந்திரசேகரர் வடிவில் இறைவன் தரிசனத்தை பெற்றதாக காட்டும் ஓவியம். சுவற்றில் இந்த ஓவியங்கள் வரைந்து வைக்கப்பட்டுள்ளன.
காவிரியாற்றின் தென்கரையில் உள்ள இருநூற்று எழுபத்தி ஆறு தேவாரப் பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் ஒன்று. எழுபத்தி ஐந்தாவது சிவஸ்தலம். சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக உள்ளார். திருநாவுக்கரசர் தனது கடைசி பதிகம் இங்கு பாடி முக்தியடைந்தார். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்பர், சுந்தரர் ஆகியோர் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான முருகநாயனார் பிறந்த ஊர். நாயனார் தினமும் இறைவனுக்கு மாலைகள் கட்டி சேவை செய்தார்.
உழவாரப்பணி புண்ணியமிக்க ஒரு செயலாகும். கடவுளுக்கு செய்யப்படும் தொண்டாக கருதப்படும் உழவாரப்பணி சாதாரணமான இறை வழிபாட்டை விட அதிக புண்ணியத்தை தரும் செயலாக நம்பப்படுகிறது. வழிபாட்டுத் தலங்களில் உள்ள தூய்மையை பேணுவதன் மூலம் பக்தர்களுக்கு அமைதியான தூய்மையான சூழலை உருவாக்குகிறது. எந்தவித எதிர்பார்ப்புமின்றி தன்னார்வலர்கள் மேற்கொள்ளும் இந்த பணி தன்னலமற்ற தொண்டின் அடையாளமாகும். சைவ சமயத்தில் திருநாவுக்கரசர் போன்ற நாயன்மார்களால் வலியுறுத்தப்பட்டு சிறப்பானதாக கருதப்படும் உழவாரப்பணி இறை சேவையில் முக்கியத்துவம் பெறுகிறது. பல்வேறு உழவாரப்பணி மன்றங்கள் மூலம் தன்னார்வலர்கள் சமூகத்திற்கு பங்களித்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஆலயங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றன. பழங்காலத்தில் ஆலயங்களின் நெய்வேத்தியமாக கிடைத்த வருமானத்தையும் பக்தர்களால் அளிக்கப்பட்ட சிறு காணிக்கைகளையும் பெற்றுக்கொண்டு தெய்வத் தொண்டாக மக்கள் ஆலயங்களை தூய்மைப்படுத்தினர். சைவ சமயத்தின் நாயன்மார்களில் ஒருவரான திருநாவுக்கரசர் உழவாரப் பணியை தனது கடமையாகவும் தலையாய பணியாகவும் கருதினார். இது அவரை பின்பற்றி பலரும் இந்த பணியில் ஈடுபட ஊக்கப்படுத்தியது.
அக்னிபுரீஸ்வரர் அருளை பெற பக்தர்கள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாஸ்து பூஜை செய்வது சிறப்பு வாய்ந்ததாகும். இறைவனை தரிசனம் செய்து அக்னி பகவான் எப்படி அக்னிபுரீஸ்வரரை நோக்கி தவம் செய்தாரோ அவ்வாறே மனமுருகி வணங்கி இறைவனின் அருளை பெற வேண்டும். உங்கள் வாஸ்து தோஷங்கள் நீங்க இங்கு வாஸ்து பூஜை செய்வதும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்ற கனவு ஏறக்குறைய ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கும். வாழ்வில் முக்கிய லட்சியங்களில் ஒன்றாகும். பணம் இருந்தும் பலரால் இந்த கனவை எளிதில் நிறைவேற்ற முடிவதில்லை என்றாலும் சொந்த வீடு கனவு என்பது எல்லோராலும் பல வகையில் அடைய முயற்சிக்கும் ஒரு முக்கியமான ஆசையாகும். பலர் தங்கள் வாழ்நாளில் சாதிக்க விரும்பும் மிகப்பெரிய இலக்குகளில் சொந்த வீடு கட்டுவது ஒன்றாகும். கையில் பணமிருந்தும் வீடு அமையாதவர்கள் பலர் இருப்பதால் இந்த கனவை அடைய தொடர்ந்து முயற்சி செய்வது அவசியமாகும். சுருக்கமாக சொந்த வீடு கட்டுவது என்பது பலரின் கனவு என்றாலும் அதனை நிறைவேற்ற தெளிவான திட்டமிடலும் விடாமுயற்சியும் அவசியம்.
உங்களுக்கும் சொந்தமாக வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசைகள் இருந்தால் இத்தல இறைவன் அக்னிபுரீஸ்வரரை மனதார மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் இத்தல இறைவனின் அருளால். மற்றும் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் அம்பாள் கருந்தார்குழலி அம்மனை மனதார மனமுருகி வேண்டினால்
குழந்தை பாக்கியம் மற்றும் திருமணம் விரைவில் நடைபெறும் என்பது ஐதீகம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி.